குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் MRP 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். 25.5 வருஷம்னு சொல்லலாம் இப்போது, ஓகேங்களா? அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு ஒரு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு ஒரு ஆளுங்க வரும்போது எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு. ஒரு ஒரு ஆள் வித்தியாச வித்தியாசமாக வராங்க, ஓகேங்களா? ஒரு ஒருத்தர்கிட்டையும் நாங்கள் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறோம், நிறைய புரிஞ்சுக்கிறோம். இவங்க எப்படி மனிதர்கள், எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட மனிதர்களாம் இருக்கிறார்கள், கெட்ட சக்தி எப்படிலாம் ஆட்டி படைக்குது, எல்லாமே நாங்கள் பார்க்குறோம். கடவுள் எப்படி ஒரு ஒருத்தரை காப்பாற்றுறாரு அதையும் பார்த்துருக்குறோம். எப்படி கெட்ட சக்தி கையிலேருந்து பிடிச்சி இழுத்து வெளியே போட்டார் அதையும் பார்த்துருக்குறோம். எப்படி காப்பாற்றி சந்தோஷப்படுத்த வச்சிருக்குன்னு பார்த்துருக்கோம். அதிலே அதே டைமில் எவ்வளோ பேர் ஓடி போய் நாசமாகறதையும் பார்த்துருக்குறோம். கெட்ட சக்தி திருப்பி இழுத்துட்டு போய் நாசம் பண்ணுறதையும் பார்த்துருக்கோம், காப்பாற்றியும் இருக்கிறோம். எல்லாமே நடந்திருக்கு பாருங்கள். ஆனால் அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்னான்னு தெரியாது உங்களுக்கு. 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அவ்வளோ பேரை கிராமங்களில், மோசமான இடங்களில், சிட்டியில் மனிதர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கெட்ட சக்தி இருக்குது, அங்கெல்லாம் நல்ல சக்தியும் வரும். இதெல்லாம் வந்து நிறைய பார்த்துருக்குறோம். அதான் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறோம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையோட எக்ஸ்பீரியன்ஸு எங்களுக்கு தெரியும். எதாக இருந்தாலும் தெரியும், என்னவாக இருந்தாலும் தெரியும். அதான் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறோம், ஓகேங்களா? அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இந்த ரிசர்ச்சோடு பேசிகிட்ருக்குறோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, கெட்ட சக்தியை ஓட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல சக்தியோட நிரம்பலாம், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தொடர்ந்து கவனமாக கேளுங்கள், ஆழமாக கேளுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு அற்புதமான அதிசயம், உண்மையான ரகசியத்தை திருப்பி தெளிவாக உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்கிறார். இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் நம்ம நாட்டில் கடவுளை பற்றி ரொம்ப ஆழமாக தெரிந்த நாட்டில் இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா நம்ம நாட்டில் தான் கடவுளை பற்றி நிறைய ஆழங்கள் வெளிப்படுத்தப்பட்டன, ஓகேங்களா? எல்லாமே இங்கே தான் தமிழ் இலக்கியத்தில் நிறைய வெளிப்படுத்தல் வந்துச்சு. ஆனால் தமிழ், அதாவது பக்தி மார்க்கம் 8வது நூற்றாண்டில் ரொம்ப தெளிவாக நிறைய விஷயங்களை இந்த பாரத தேசத்தில் தான், தமிழ் மண்ணில் தான் நிறைய விஷயங்கள் வெளியே வந்தது. ஆனால் கெட்ட சக்தி கம்ப்ளீட்டாக அட்டாக் பண்ணி அது எல்லாமே நாசம் பண்ணி எல்லாமே மூட நம்பிக்கைகளை நுழைச்சி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது பண்ணி கெட்ட வழிகள் காமிச்சு கெட்ட சக்தி கிட்ட கொண்டு போயிட்டான். இதுதான் நடந்தது. இப்போது அதுலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு ரகசியமாக சொல்லிகிட்ருக்கார். அதில் ஒன்று இன்றைக்கி நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல போகிறேன். அதாவது உங்கள் வீட்டில் என்ன அலைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது? இந்த இந்த இது தெரியும்ல, வேவ்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் வேவ்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஐ மீன் ப்ராட்காஸ்டிங் வேவ்ஸ் எல்லாம் வரும் தெரியுமா? டிவி, ரேடியோ எல்லா வேவ்ஸும் ஓடிட்டுருக்கு. அந்த வேவ்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் ஓடிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து அந்த வேவ்ஸ் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்கள் ரேடியோ ஆன் பண்ணிட்டீங்கன்னா தான் தெரியும் அந்த வேவ்ஸ் வேலை செய்கிறது. அதே மாதிரி டிவி ஆன் பண்ணால் தெரியும், ஓகே வேவ்ஸ் இருந்தது, அந்த டிவி பிக்கப் பண்ணிடுச்சுன்னு இல்லையா? இந்த டிவிக்குள்ளே வயர் வழியாக யாரும் கொண்டு வந்து போடல, ஒன்றையும் எல்லாமே வேவ்ஸ் வழியாக தான் வருது. அப்போ அந்த எலக்ட்ரானிக் வேவ்ஸ் எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய வேவ்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ப மாட்டீங்க, கெட்ட சக்தியோட வேவ்ஸும் இருக்குது. கெட்ட சக்தியோட வேவ்ஸ் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அந்த வேவ்ஸ் உங்களை தாக்கி கொண்டே இருக்கும். நமக்கு தெரிய மாட்டேங்குது. கெட்ட சக்தியோட வேவ்ஸு தாக்கிட்டே இருக்கும். எந்தெந்த விதத்தில் தாக்குதுன்னு பாருங்களேன். வியாதியோட திங்கிங் வந்துகிட்டே இருக்கும். வியாதியோட திங்கிங் அந்த வீட்டில் உலாவிட்டே இருக்கும். எத்தனா ஒரு வியாதி விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கும். தரித்திர வேவ்ஸும் மூவ் பண்ணிகிட்டே இருக்கும். அடிக்கடி பண கஷ்டத்தை பற்றி பேசிகிட்டே இருப்போம். அந்த வேவ்ஸ் அங்கே மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் சாபத்தின் வேவ்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்கும். பாவத்தின் வேவ்ஸ் நிறைய அன்வான்ட் திங்ஸ், யோசனைகள்லாம் வந்து கெட்டதெல்லாம் செய்கிறதுக்கான மனசை கொடுத்துட்டே இருக்கும். நிறைய யங்ஸ்டருக்கு, நிறைய நிறைய ஆண்களுக்கு, நிறைய பெண்களுக்கு, நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி வேண்டாத வேவ்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். வீடு ஃபுல்லாக இந்த வேவ்ஸ் நிரம்பி இருக்கும். ஓகே, இந்த வலையை, இந்த அலையை எப்படி அழிக்கிறது? இந்த அலை உங்கள் வீட்டில் இருக்குது, நிரம்பி இருக்குது, அதை எப்படி அழிக்கிறது? அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இன்னொரு கெட்ட வேவ் எப்படி வரும் தெரியுமா? இந்த பக்தி பாடல்னு சொல்லிட்டு காலையில் போடுவீங்க பாருங்கள் வீட்டில். நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க அது பக்தி பாடல்னு. அதில் நீங்கள் பாருங்கள், அதில் ஒன்றுமே உங்கள் மனதை உயர்த்துக்கிற பாடல்கள் இருக்காது. உங்கள் மனதை உயர்த்தி நீங்கள் நிச்சயமாக பலமாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா வாழ்வீங்க, உங்களுக்கு வியாதியே வராது, உங்களுக்கு பிரச்சனையே வராது இல்லையா, உங்களுக்கு கடனே இருக்காது, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் போயிடும், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் போக்குற கடவுள் சக்தி இருக்குது. அந்த கடவுள் சக்தி உங்களுக்கு கிடச்சிட்டா, அந்த பலம் கிடச்சிட்டா கெட்ட சக்தியெல்லாம் பறந்துடும், உங்கள் வியாதியெல்லாம் போயிடும், உங்கள் பண கஷ்டம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிற எதனா பாட்டு இருக்கா? யோசிச்சு பாருங்கள். நான் இதெல்லாம் கேட்டவன் தான், அதுக்கு தான் சொல்கிறேன். என்கிட்ட ஐயப்பனோட பாட்டு செட்டு செட்டாக இருந்தது. நான் பெரிய சிங்கரு, நான் எல்லா ஐயப்ப சாங்கும் மனப்பாடம் பண்ணி பாடினவன்.
மனப்பாடம் பண்ணி பாடினவன். ஆனால் அதுலேருந்து எனக்கு ஒரு சாங் கூட, ஒரு பாட்டு கூட என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரி வரவே இல்லை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. என்ன கிடைச்சது உங்களுக்கு? அவரை புகழ்த்தி பாடுறதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. அவரை புகழ்த்தும் போது என்ன செய்யணும்னா, அதான் பிள்ளையானவரை புகழ்த்தி பாடுற பாட்டே வித்தியாசமாக இருக்கும். ஏன் தெரியுமா? அவரை புகழ்த்தி பாடும்போது, பிள்ளையானவரை புகழ்த்தி பாடும்போது நிச்சயமாக அவரால் என்னெல்லாம் நன்மை நடந்ததுன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். பிள்ளையானவருடைய நன்மைகள் என்ன நடந்தது? நிச்சயமாக கெட்ட சக்தியை ஒழித்தார், காலில் போட்டு மிதிச்சார், அதான் நடராஜர் சிலையாக வச்சுருக்கிறோம் அப்படின்றத புரிய வச்சு அந்த பாடல்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை எழுப்புகிற பாடல்களாக உங்கள் வீட்டிலே ஒலிக்க வேண்டும். கடவுள் பிள்ளையானவரை பற்றி பாடி அந்த பலமான வார்த்தைகள் உங்களை எழுப்ப வேண்டும். எழுப்புதான் பாருங்கள் உங்கள் வீட்டில். அந்த மாதிரி எழுப்பாத சும்மா மியூசிக்கில் நல்லா டியூன் போட்டு, நல்லா மியூசிக், சினிமா மியூசிக் மாதிரி டியூன் போட்டு பாட்டு பாடி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான்லாம் பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன். முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன். இதில் உங்களை பலப்படுத்துகிற வார்த்தை என்ன இருக்கு? பிள்ளையானவருங்க முருகர். முருகர்ன்றவர் பிள்ளையானவர். அது இன்னும் தெரியாது யாருக்குமே. நல்லா அழகாக இருக்கிற ஒரு இளைஞ சின்ன யங்ஸ்டர் அப்படி ஒரு சிலையை பார்த்துட்டு அது முகத்தை பார்த்துட்டு அவன் முருகனை கும்பிட்றோன்னு நினைக்கிறீங்க. இல்லை இல்லை, ரொம்ப அழகானவர். அதனால தான் அவர் பேர் முருகன். முருகன்னா அழகு. ஓகே, எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் அவரை புகழ்த்தி பாடி பிரயோஜனம் கிடையாது. அவரு கூடவே, அவரை புகழ்த்தும் போது கூடவே உங்களால் எனக்கு என்ன நன்மை கிடைச்சதுன்னு பாடணும். அதை தான் கடவுள் விரும்புகிறாரு. ஆனால் கெட்ட சக்தி என்ன பண்ணுது தெரியுமா? இந்த மாதிரி அழகாக அவரை புகழ்த்தி, இந்த பாட்டை புகழ்த்தி, அந்த அந்த இதை புகழ்த்தி, அந்த மலையை புகழ்த்தி, இந்த மலையை புகழ்த்தி, யோசிச்சு பாருங்க. அதனால் உங்கள் வீட்டில் கெட்ட அலைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் என்னாச்சு, இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு நல்லா சவுண்டாக காலையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுருவீங்க. அதுக்கப்புறம் சினிமா பாட்டு தொடங்கிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சினிமா பாட்டு, செக்ஸு பாட்டு எல்லாம் தொடங்கிடும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே முணுமுணுத்துட்டு இருப்பீங்க அந்த பாட்டை.
நானும் பின்னுவெல்லாம் கடையெல்லாம் போனால் நல்லா பார்ப்போம், அது சிரிப்பு வரும். சூப்பர் மார்க்கெட்லாம் போனால் ஏதோ ஒரு டப்பா, நாங்கள் தான் இப்போல்லாம் பாட்டே என்னன்னு தெரியாது, சினிமா பாட்டில் என்ன ஓடுதுன்னு தெரியாது. ஒன்று ஒன்று பார்த்தா இப்போ டியூன்லாம் கிடையாது, என்னமோ கட்டா புச்சா கச்சா புச்சான்னு வளருவானுங்க. ஒரு பாட்டு போயின்னு இருக்குமா, அவன் நான் நினைப்பேன் இது யாருக்கு தெரிய போகுது, இந்த மாதிரி வளர்றானே, முன்னாடி இருந்த பாட்டு மாதிரி இல்லையே, டியூனா இல்லையே, இதெல்லாம் நினச்சிட்டு இருப்பேனா. நினச்சிட்டே இருக்கும்போது பார்த்தா கவுண்டரில் அந்த பொண்ணு பாடினே இருக்கும். சேல்ஸில் யாரும் வந்துட்டு இருப்பான், ஒருத்தன் பாடினே இருப்பான், வாயில் முணுமுணுத்துட்டே இருப்பான். அதை நம்பவே மாட்டீங்க. இப்போ ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் போயிருந்தோம் லேட்டஸ்ட்டாக. அந்த டிவியில் திடீர்னு ஒரு ஆள் வந்திருந்தாங்க. அப்போ யாரோ போட்டு காமிக்கிறாங்க அந்த பாட்டை. இந்த ஆள் எங்கே என்கிட்ட கவுண்டரில் உட்காந்துருக்கிறார். நாங்கள் வேற ஒரு பொருள் வாங்க போகும்போது கவுண்டரில் உட்காந்துருக்கிறார். அங்கே ஏதோ பாட்டு போடுறாங்க அந்த ஷோரூம்குள்ளே. அந்த ஒரு பயங்கரமான லேட்டஸ்ட்டு சினிமா பாட்டு போல இருக்குது, டப்பாங்குத்து பாட்டு ஒன்று பாடுது. இந்த ஆள் பில்லு போடுற ஆள் உட்காந்துட்டு பில்லு போட்டுட்டே முணுமுணுத்துன்னு இருக்கிறார் அந்த பாட்டை. நான் அப்போ நினச்சேன், இந்த பாட்டெல்லாம் எப்படி உள்ளே போயிடுச்சு பாரு இவனுக்கெல்லாம். நல்லா சினிமா பாட்டு, அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக தொனிக்கும். அதனால் கெட்ட ஆவிகள், கெட்ட வேவ்ஸ் அப்படியே ஆடும் உங்கள் வீட்டுக்குள்ளே. இதை ஓட்டணுன்னா நிச்சயமாக கடவுளுடைய அலைகள் அந்த வீட்டில் வீச வேண்டும். கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவரை பற்றி உண்மைகள் அந்த வீட்டில் பேசப்பட வேண்டும். சத்தமாக உங்கள் வீட்டில் அது பேசும்போது இந்த கெட்ட கெட்ட அலைகளெல்லாம் பறந்து வெளியே போயிடும். அது எப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம் 1 ஹவர் செஷனில். இந்த 1 ஹவர் செஷன் சொல்லும்போது தான் ஞாபகம் வருது, யாரெல்லாம் இந்த வாரம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ தயவு செய்து இப்போவே உங்கள் டைம் ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு இருந்தாலும் தயவு செய்து உங்கள் டைமையும் டேட்டையும் சொல்லிவிடுங்க. நாங்கள் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம், அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கு மிஸ் ஆகிடும். தயவு செய்து இப்போவே சொல்லிவிடுங்க. யாரெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கீங்களோ, யார் வரணுன்னு இருக்கீங்களோ அந்த 1 ஹவர் செஷன் இம்மீடியட்டாக சொல்லுங்கள். அதை இன்னும் நோட் பண்ணிப்போம். தயவுசெய்து சொல்லுங்கள். அந்த 1 ஹவர் செஷன் ரொம்ப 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 முக்கியம். அந்த 10 நிமிஷம் கேட்குறதுல ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. 1 ஹவரில் நீங்கள் ரொம்ப தெளிவு எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா? கூடிய சீக்கிரம் நாங்கள் வேறு சில ஏற்பாடுகள்லாம் பண்ணுறோம். சில வீடுகளுக்கெல்லாம் விசிட் பண்ண போகிறோம். சில வீடுகளுக்கு பிரார்த்தனை பண்ண போகிறோம். ஏன்னா அங்கே பிரார்த்தனை பண்ண உடனே கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் சொன்ன உடனே அங்கே இருக்கிற கெட்ட சக்தி, கெட்ட அலைகள் எல்லாம் பறந்து வெளியே போயிடும். எங்களுக்கு எந்த சார்ஜும் வேணாம், பைசாலாம் யாருக்கிட்டையும் கேட்க மாட்டோம். உங்கள் வீட்டிலேருந்து கெட்ட அலைகள் வெளியே போனாலே போதும். உங்களுக்கு நல்ல கடவுள் அலைகள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே உங்களுக்கு எல்லா நன்மையும் வந்துடும். அதுக்கான ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம். பல விஷயங்கள் நாங்கள் செய்ய தான் போகிறோம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் அந்த 1 ஹவர் செஷனை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. யாரெல்லாம் வரீங்களோ அவங்க டைமும் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.